நீங்க எல்லாரும் கவனிக்கணும். முதலாவது ஃபர்ஸ்ட் ஃபோர்ஸ், முதலாவது நமக்கு தேவை வெளிச்சம். பக்கத்துல ஒருத்தர் வெளிச்சம்னு சொல்லும்போது சொல்லுங்க, அறிவும் ஞானமும் சொல்லுங்க பார்க்கலாம். என்னைக்கு இருக்கீங்களா ஜெயிக்கிறவங்கெல்லாம்? நான் பல விஷயத்த சொல்லிட்டே வந்தேன். திரு திறவுகோலுக்கு வருகிறேன். கதவை திறக்கணும்னா உங்களுக்கு நல்ல வெளிச்சம் தேவை, நல்ல ஞானம் தேவை. யோவான் சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரம் அஞ்சில் இப்படி வாசிக்கிறோம், and the light shineth in darkness, and the light shines in the darkness, and the darkness did not comprehend it. இருளில் கர்த்தருடைய வெளிச்சம் பிரகாசிக்கிறது. இருள் வெளிச்சத்தை என்ன செய்ய முடியல, பற்றி கொள்ளவில்லை. சோ உங்க வாழ்க்கையில பிரகாசித்து வாழணும்னா உங்களுக்கு தேவை என்னங்க? வெளிச்சம். வெளிச்சம் எப்படி வருதுன்னு ஒரு டியூஸ்டே ஃபுல்லா பிரசங்கம் பண்ணியிருக்கேன். வார்த்தையின் பிரவேசனத்தினால் கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சத்தை தருகிறார். மூணு பேரை தட்டி சொல்லுங்க, எங்க குடும்பத்துல வசனத்தின் வெளிச்சத்துல நாங்கள் எழுந்து கொண்டே இருக்கிறோம். சொன்னவங்களுக்காய் நன்றி. ஏசாயாவின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் முதலாவது வசனம், ஏசாயா சிக்ஸ்டி ஒன். ஆமென். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உங்க மேல உதிச்சிருக்கு. பக்க சொன்ன கதவு திறக்கணுமா? வாழ்க்கையில ஒரு தூரம் செல்லணுமா? என்ன தேவைங்க? வெளிச்சம் தேவை. Light, you need light of the word of God. நிறைய பேர் அந்தகாரத்தில் இருக்கீங்க, டிப்ரெஷன்ல உட்கார்ந்து இருக்கீங்க, சாம்பல் உட்கார்ந்து இருக்கீங்க, காலமெல்லாம் ஜெபித்த ஜெபமே ஜெபிக்கிறீங்க. ஜெபத்தை மாத்து, சீட்டை மாத்து, பிளேட்டை மாத்து, எழுந்து வல்லமையாய் ஜெபம் பண்ணு. அறுபது ஒன்னு ஆம்பிளிஃபைட்ல எப்படின்னு வாசிக்கிறேன், உங்களுக்கு எடுத்து சொல்றேன். ஆம்பிளிஃபைட் இங்கிலீஷ் பைபிள்ல ஏசாயா அறுபது ஒன்றை வாசிக்க போறோம். சோராம வசனத்தை கேட்கிறவங்க தான் ஜெயிப்பாங்க. ஓகே, ஹalleluya. ஓகே, நான் வாசிக்கிறேன். ஆம்பிளிஃபைட்ல எப்படி சொல்றேன்? Arise from the depression and prostration in which circumstances have kept you. Amen. Arise from the spiritual depression to a new life. நல்ல வேளை நம்ம சர்ச்சுக்கு நல்ல பேர் வச்சோம். Shine, be radiant with glory and brilliance of the Lord. பக்க சொன்ன கர்த்தருடைய அறிவில வளர்ந்துரு. For your light has come and the glory and the brilliance of the Lord has risen upon you. புரியாத உங்களுக்கு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஆமென். எதெல்லாம் உன்னை அமுக்கி வைக்குதோ அதிலிருந்து எழுந்திருன்றார். எழும்புவதற்கு காரணம் வெளிச்சம். வெளிச்சம் வரணுங்க. கைய மேல உயர். இயேசுவின் நாமத்துல இன்னைக்கு ராத்திரி என் கூட ஆராதிக்கிற எல்லா குடும்பத்திற்கும் அந்த வெளிச்சம் வருவதாக. நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த லேசாலாம் எழும்ப முடியாதுங்க. சும்மா அப்படி சோ அப்படியெல்லாம் வராதுங்க. நீங்க you have to arise spiritual depression, இந்த சோர்ந்து போன ஆவியின் தளர்ச்சியிலிருந்து. சிலர்லாம் உடல் அளவு தான் இங்க இருக்கீங்க, ஆவியில் இன்னைக்கு எழுந்துடணும். ரேடியண்டாக, பிரில்லியண்டாக, அறிவாற்றலோடு, ஞானத்தோடு, தெய்வீக ஞானத்தோடு, தெய்வீக அறிவோடு. நான் என் விசுவாசிக்கிற அறிக்கை செய்கிறேன், என் சர்ச்சில் இதுவரைக்கும் இந்த தமிழகத்தில் உயர்ந்திடாத அளவிற்கு உயர்கிறவர்களெல்லாம் இந்த திருச்சபையிலிருந்து வருவார்களா? சொல்லுங்களேன் ஒரு ஆமேன. ஹல்லேலூயா. நம்ம ஒன்னாம் தேதி ரெண்டு விஷயத்தை பேசணும். உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், பார்க்கிற கண்களும் கேட்கிற காதுகளும். இன்னும் ஒரு அரை மணி நேரம் பேசினா பாதி பேர் காதே போயிடும். என்னதான் பார்த்துட்டு இருப்பீங்களே தவிர ஒன்றும் நீங்க கேட்க போறது. சில நேரம் நமக்கு பார்க்கணுங்க. இந்த ஸ்பிரிச்சுவல் அரைசிங் இந்த நியூ லைஃப் சர்ச்சில் எல்லா குடும்பத்துக்கும் வருவதாக. நான் வசனம் எடுக்கல போறேன். ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்து பதினோரு வசனத்தில் சோதோம் கோமோராவின் நியாய தீர்ப்பு சொல்லப்படுகிறது. ஆபிரகாம் சோதோமில் இருக்கின்ற லோத்து குடும்பத்திற்காக கர்த்தர்கிட்ட நெகோஷியேட் பண்றார். இரண்டு தூதர்களை கர்த்தர் அனுப்புகிறார். இருக்கீங்களா? கேட்கிறீங்களா? ரெண்டு தூதர்களை அனுப்புகிறார். தூதர்கள் தோன்றிய போது அந்த நாட்டில் இருந்த ஜனங்கள் அந்த தூதர்களை விரும்பினார்கள். அதுக்கு மேல அதுக்கு சொல்ல முடியாது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். விரும்பினார்கள். விரும்பிய போது லோத்து சொல்லுகிறார், எங்க அவங்க தேவ தூதர்கள், என் பெண்களை, என்னுடைய குமாரத்திகளை வேணா உங்களுக்கு தரேன், அவங்களை எதுவும் செய்யாதீங்க, விட்டுடுங்கன்னு சொன்னார். கேட்கவே இல்லை. எங்களுக்கு அவங்க தான் வேணுமா என்று கேட்டார். ஆமென். உடனே தேவன் அனுப்பின தூதர்கள், ஆமென், பத்தாம் வசனம், தேவன் அனுப்பின தூதர் reached out their hands, pulled Lot into the house with them. லோத்தை வீட்டுக்குள்ள தங்களோடு அணைத்துக் கொண்டு கதவை என்ன செய்தார்களாம்? மூடினார்கள். பதினோராவது வசனம், and they struck the men who were at the doorway of the house with blindness. அந்த வாசலுக்கு முன்னாடி நின்ற அந்த ஜனங்களை வெளியே நிக்க வச்சு கதவை பூட்டிட்டு கண்ணை குருட்டா மாட்டிட்டார். So they became weary, they became weary trying to find the door. இப்படி சொல்லட்டுமா? நீ வாசல் முன்னாடியே நிக்கலாம், ஆனா பார்க்கிற வெளிச்சம் உன்னை விட்டு எடுபட்டால் நீ வாசல் முன்னாடியே தத்தளித்து நிப்பாயே தவிர வாசல்ல பிரவேசிக்க முடியாது. இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு ராத்திரி உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். வாசலை பார்க்கிற கண்களை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக.
ஒரு அலையிலே சொல்ல மாட்டீங்களா? ம். இன்னாதான் கண்ணு பெருசா இருந்தாலும், எனக்கு எந்த கண்ணாடியும் தேவையில்லைன்னு சொன்னாலும், நீ இருட்டுக்குள்ள இருந்தினா அந்த கண் இருந்து பிரயோஜனம்? இப்படி சொல்லட்டுமா? அந்த ஜனங்க எங்க தெரியுமா நிக்கிறாங்க? வாசலுக்கு முன்னாடி. ஆனா they became weary searching the door because pitch black darkness. மிகப்பெரிய காரிருளை கர்த்தர் கொடுத்து கண்ணை மூடி விட்டாரு. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன், கதவுகள் திறக்கணுமா? இந்த அந்த பைத்தியக்காரங்களை, அதாவது சோதோம் கொமோரால இருந்தவங்க, நான் என்ன டேய் கடவுளே வந்து நிக்கிறாரா, கண்ணு இல்லடா உங்களுக்கு. பார்த்தாரு, அவனுங்க தீங்கு செய்வாங்க நினைச்ச போது லோத்தையும் குடும்பத்தையும் உள்ள இழுத்து கதவை பூட்டிட்டு, நாளொன்று வரட்டும், தன் ஜனங்களை கர்த்தர் தன் அறைக்குள் பூட்டி. எல்லாம் சொல்ல மாட்டீங்க, அதோட அங்க விட்டுறேன். நாமேன்னு சொல்ல மாட்டீங்களா? வெளிச்சம் குறைஞ்சதுன்னா ஆமேன் கதவு திறக்கிறது கஷ்டம். நான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல சொன்னா, there should be no bankruptcy of light so the doors can open. என் முன்னாடி உட்கார்ந்து இருக்க சிலர்லாம் இன்னைக்கு ராத்திரி சாதாரணமானவங்க கிடையாது. மிகப்பெரிய பில்லியனர்கள், சுவிசேஷ திருப்பணியின் மகத்துவங்களை தனிநபராய் நின்று ஸ்பான்சர் பண்ற ஆற்றல் படைத்தவர்களாம் இங்க உட்கார்ந்துருக்கீங்க நம்புறேன். ஆனா உங்களுக்கு அந்த வாசல்கள் திறப்பதற்கு தேவை ஒன்றுதான், வெளிச்சம். ஹல்லேலூயா. சிலர் நான் இப்படி சொல்லட்டுமா, உங்களுக்குன்னே ஆயத்தம் பண்ணின வாசலுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷமா சுத்தி சுத்தி வர, ஆனா அந்த வாசலுக்குள்ள உங்களால பிரவேசிக்க முடியாததுக்கு காரணம் நான் நம்புகிறேன் வெளிச்சத்தின் குறைவு. இன்னைக்கு ராத்திரி வசனத்தின் வெளிப்பாடுகளில் கர்த்தர் உங்களை உயர்த்துவாராக. இரண்டு முறை இயேசு அழுதிருக்கிறார் பைபிளில். நேரம் நமக்கு கடந்து போகுது. ஒன்று, பெத்தானியில் லாசரின் கல்லறைக்கு முன்னே பாசமுள்ள சகோதரிகள் மார்த்தாள் மரியாள் பக்கத்தில் நிற்கும் போது மரித்த லாசருடைய கல்லறைக்கு முன்னே இயேசு கண்ணீர் விட்டார். இரண்டாவது முறை, இன்னும் ஒரு முறை தான் அழுதிருக்கிறாரு. எருசலேம் வழியாய் போகும்போது எருசலேமை பார்த்து சொன்னார், எருசலேமே எருசலேமே. பத்தொன்பதாம் அதிகாரம் லூக்கா சுவிசேஷம், திருப்ப நேரம் இல்லை, நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு. நீ if you only had known on this day, even you which make for peace. எப்படி சொல்றார், உனக்கு இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிருந்தா, இக்னோரன்ஸ் இல்லாம இருந்திருந்தா, இந்த விஷயத்தை குறித்து அறிவிருந்திருந்தால் எருசலேமே நீ நல்லா இருந்திருப்பாயே, ஆனால் நீ அறிவில்லாமல் போய்விட்டாயே. இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு ராத்திரி உங்களை பார்த்து இப்படி சொல்றேங்க, பல வருஷமாய் உங்களுக்காகவே ஏற்படுத்தின வாசல் தெரியாம வெளிச்சம் இல்லாம தத்தளிக்கிற சில குடும்பங்கள், இன்னைக்கு ராத்திரி கர்த்தர் உங்கள் கண்களை திறப்பாராக. அந்த வாசல்கள் திறப்பதாக.
இதுவரை இல்லாத அட்வான்ஸ்மெண்ட் கர்த்தர் உங்களுக்கு தரட்டும். உங்களை வெற்றியோடு நடத்துவாராக. ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? இருளில் இருக்கின்ற ஒரு விசுவாசிக்கு கன்ஸ்ட்ரக்டிவ் அட்வான்ஸ்மெண்ட் இந்த உலகத்தில் இல்லை என்பதுதான் என்னுடைய பைபிள் படிப்பு எனக்கு சொல்லுகிறது. தொடர்ச்சியான நிலையான அஸ்திபாரம் அமைத்த உயர்வுகளும் முன்னேற்றங்களும் ஒரு விசுவாசிக்கு, மீண்டும் பிறந்த தேவ பிள்ளைக்கு தேவை என்றால் அவனுக்கு வேண்டியது இருள் அல்ல. எத்தனை வருஷம் பிரசங்கம் பண்ணாலும் புரியாம இருக்கு பாரு. And because of the blindness of their heart. Amen. ஆண்டவர் இந்த அறியாமையும் இருளும் நண்பர்கள். கேட்டீங்களா? Ignorance and darkness are close friends. புரியல உங்களுக்கு? நான் இன்னைக்கு இருபது வருஷம் முன்னாடி இன்னைக்கு தெரிஞ்ச விஷயம் இருந்து தெரிஞ்சிருந்தா நிறைய பிரச்சனைகளை நான் தவிர்த்திருப்பேன். நான் இன்னும் நல்லா இருந்திருப்பேன். ஸோ இந்த ரெண்டு நண்பர்களை இன்னைக்கு பிரிச்சிருங்க. ஒன்று அறிவில்லாமை, இன்னொன்று இருள். இது ரெண்டு ஒன்றா விட்டீங்கன்னா ரெண்டு ஒன்று சேர்ந்து ஒன்று முடிச்சிரும். அதனால அறிவு ரொம்ப முக்கியம் என்று பைபிளே சொல்லுகிறது. வெளிச்சத்துக்காய் நீங்க போராடணும். பத்து டைரி வாங்குங்க, பைபிள் எடுங்க, ஒரு பத்து பேனா வாங்கி வைங்க. இன்னைக்கு ராத்திரி அது உங்க விசுவாசமா இருக்கட்டும். எதுக்கு பாஸ் நான் வாங்கணும்? இன்னிலிருந்து பைபிள் நான் படிக்கிறத வேற ரேஞ்சுங்க. எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் பதினஞ்சுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் இப்படி சொல்றார். I heard of your faith in Lord Jesus Christ, for your love for all the saints. பரிசுத்தவான்களுக்காய் நீங்க வைத்திருக்கிற அன்பை நினைத்தும் உங்கள் விசுவாசத்தை குறித்து நான் கேள்விப்பட்டேன். நான் ஜெபிக்கும் போதெல்லாம் உங்களை நான் நினை நினைக்காமல் இருப்பதே இல்லை. நான் என்ன ஜெபிக்கிறேன்னு அவர் சொல்றார். நல்லா கேட்டுக்கோங்க, பைபிள் படிச்சவங்க. என்ன ஜெபிக்கிறேன்? That the God of our Lord Jesus Christ, the Father of glory, may give you the spirit of wisdom and revelation in the knowledge of him. இங்கிலீஷ்ல படிச்சுட்டேனோ? நான் உங்களை ந- இப்படி சொல்றேன், நல்லா கே- நல்லா கேட்கிறேன்னு சொல்றேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் உங்களை நினைக்கும் போதெல்லாம் என்ன செய்றேன்? ஜெபிக்கிறேன். என்ன ஜெபிக்கிறேன்? என்ன ஜெபிக்கிறேன்? உனக்கு காடை வருவதாக, வேலை வருவதாக அப்படியா சொன்னாரு? இல்ல, நான் உங்களை நினைக்கும் போதெல்லாம் ஜெபிக்கிறேன். எதுக்கு ஜெபிக்கிறேன்? ஞானமும் வெளிப்பாடும் கர்த்தர் தருவாராக. Wisdom, spirit of wisdom and knowledge. And then in nineteen he says, the eyes of your understanding being enlightened. என்ன வார்த்தைங்க! நீங்க இங்கிலீஷ் புரிஞ்சா ரொம்ப நல்லா. That you may know what is the hope of his calling, what are the riches of the glory of his inheritance in the saints. Amen. பத்தொன்பதாம் வசனம் சொல்றார், and what is the exceeding greatness of his power to us who believe according to the working of his mighty power. Amen. Hallelujah. பக்க சொல்ல, அறியாமை ரொம்ப ஆபத்துங்க.
ஒவ்வொரு நாளும் உங்க அறிவை வளர்த்துட்டே வாங்க. Keep getting knowledge, keep getting knowledge. படிங்க. Number one is light. மூணு பேரை தட்டி சொல்லுங்க, அறிவு என்ற வெளிச்சத்துல, வெளிப்பாடுன்ற வசன வெளிச்சத்துல நம்ம வளர்ந்து நிற்கணும்.